ஆ
திரு ரித்திக் ரோஷன் அவர்கள்.
அப்படியே நல்லா smile bro, smile. Okay,
ஒரு நிமிஷம். கொடி ஓட்டாளி வாயா, கொடி பரிசு இளைய பரிசு சாரதி தான் வந்து வாங்கணும். எந்த சாரதி வந்து வாங்கலே கமிட்டிக்கு வச்சிருங்க. கே முத்துக்குமார் அவர்களும் நன்றி. S P Pattanam S M H Umar அவர்களுடைய
smile smile smile.
மறைக்கிறாரே, அப்படி பொறுமையா இருங்க.
Okay bro.
Sankaran Pillai Kumar.
Camera பார்க்காத தம்பி, தள்ளிக்கமா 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 தள்ளிக்கமா. ஏய் நீ கேமரா பார்க்க
அடுத்த மூன்றாவது பரிசு இஎம்எஸ்
சிரிடா
கோப்பையை கொடுங்க. ரித்திக் ரோஷன் குமார் சங்கரன் பிள்ளை. என்ன நம்பியார் மாதிரியே முறைக்கிறேன்.
அது நான் என்ன சொன்னேன், மதுட்ட தான் கொடுத்து விட்டேன்.
அதனை பிறகு ஆலம்பாடி காளிதுறை அடம்பூர் ஏ ஆர் குப்புராஜா.
ப்ரோ. இரு ப்ரோ, இரு ப்ரோ, மாறி வேணும். ஆ ஓகே
வெற்றி கோப்பையை வழங்குகிற எம் விஜயசேகர் டிடி அவர்களும், கேம்பாப் மலேசியா மதியழகன் அவர்களும், கேம்பாப் சிங்கை
ப்ரோ, அப்படியே பாரு. எல்லாரும் எல்லாத்தையும் கோப்பை கொடுக்குற நல்லா தெரியல. Thanks.
ஆ எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடிக்கு காடத்தீவு காடத்தீவு
Wait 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 அண்ணா, சிரிக்கலாமே. Smile. Thanks
R Arunkumar M P அவர்கள், ஸ்டார் மூர்த்தி ராஜா கேம்பாப் சிங்கை. நன்றி.
ப்ரோ. கொஞ்சம் சென்ட்ரா சென்ட்ரா வாங்க ப்ரோ. ஆ thanks bro. அப்படியே போ அண்ணா, அப்படியே நல்லா ஸ்மைல், நல்லா ஸ்மைல், நல்லா ஸ்மைல். ஆ அப்படியே இருண்ணே. சூப்பர், நல்லா சரி, அழகாக இருக்குது. Thanks அண்ணா. Okay, relax. ஆமாம், கொஞ்சம் தள்ளி ஆமாம், நீங்கள் தள்ளி ஆகணும், ஃபேஸ் தெரியல. ஆ சரிண்ணே, thanks thanks. அப்படியே நின்று, அப்படியே நின்று. சரிண்ணே தம்பி, நல்லா ஸ்மைல்.
அடுத்து நான்காவது குப்பனை கொண்டாடி
ப்ரோ ஸ்மைல் ப்ரோ, நல்லா ஸ்மைல்.
வழங்கி சிறப்பிக்கிற கிராமத்தார்களுக்கு நன்றி. அதன் பிறகு திருப்பணவாசல் தங்கராசு தேவர்.
ஓகேண்ணே.
ஒரு குருவி
அப்படியே இருங்க சார். அப்படியே நல்லா ஸ்மைல், நல்லா ஸ்மைல்,
மாப்பிள்ளை சிரிக்கவா சொன்னீங்க?
நல்லா ஸ்மைல். இருடா.
குழுக்கள் அதையும் பிரிச்சு காட்டுங்க. ஊரை கோப்பை ஆளுநர் அவர் ஊரா மேல் ஊரா பிறகு புத்தம் போரும் நாதன் வேலுவாங்க.
ஓகே ஓகே
போர் திரு காளிமுத்தர் அவர்கள் கூட்டுறவுத்துறை வங்கி மேலாளர் பல பல மாணிக்கம் அவர்கள்.
ஓகே ப்ரோ, அப்படியே இருங்க, அப்படியே.
அதை எடுத்து பிரிச்சு காட்டுங்க. ரெண்டு பேர்ட்டையும் காட்டுங்க. புத்தம்பூருக்கு கப்பு குடும்பத்தார்கள் கோப்பை மின்னுத வெள்ளி மாதிரி.
ஓகே ப்ரோ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆதரிக்கு இவர்தான் எஸ்பி.
ஓகே ஓகே ப்ரோ
நான்காவது பரிசு வழங்குகிற ஜே வெங்கடேஷ் அவர்கள், கே மகாசக்தி எம்பி அவர்கள்.
sir ready. நல்லா சிரிங்கண்ணே. ஸ்மைல், நல்லா ஸ்மைல், ரொட்டேட் அழகா, நல்லா ஸ்மைல், நல்லா ஸ்மைல், நல்லா ஸ்மைல். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, மாறி.
முதலாவது கோப்பை கோப்பை பொருட்களை போடுங்க.
ஸ்மைல் ஸ்மைல்.
நினைவாக சரவணன் வாங்க.
சுரேஷ் கொடுக்குற மாதிரியா? சரி, ஓகே ஓகே ஓகே
கொடி பரிசு உலக பரிசு வழங்குகிற மேலூர் சிட்டி எஸ் எம் உமர் அவர்கள்.
ஓகேண்ணே.
நீங்க புறப்படலாம் தம்பி. நீ குடிக்கு போகணும். நாகராஜ் குடிக்கு குதிரை நாகராஜ் நீங்க ஆயிரம் வாங்கிக்கங்க.
ஆ நல்லா சென்ட்ரோடா. ஆ அப்படி இருங்கடா. Super super super. ஆ அண்ணா இரு, அண்ணா என்ன இரு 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 வந்துடாதீங்க வந்துடாதீங்க. ரெடியா? Ready, one two three action.